அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்க மகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்க மகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுகரங்க மகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பேட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயெதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்க அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர்கள் நோய் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சமணம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமான மெச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மெச்சமணி தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், கூர்மலை காட சண்டிகேசர், வாப்பான வாரத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகா ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசினமா என்கின்றோது அஷ்ட சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை கஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாசமானது அஸ்த சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரை கஷாய வேடமிவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தண்டிட்டு மேவு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியை தன்னிடம் மேற்செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இன்னொரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்க்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயெதிர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இதனை அன்னதான உபயதாரர் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் திருச்சி குமார் அண்ணன் அவர்கள் அப்பா ராமசுவாமி பிள்ளை ராமசுவாமியா பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளம்பாஞ்சோலை வேண்டிக் கொள்கிறாங்க. மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள், மருமகள் சுருதி அவர்களின் வளைகாப்பு வைபவம் புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று அந்த வளைகாப்பு வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ஆனந்த் சாந்தி தம்பதியர்கள், குழந்தை அன்பிதாஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைகரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குழம்பு சார். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா மற்றும் காலஞ்சென்ற ராமசுவாமியா பிள்ளை ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் குமாரண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் திருச்சி மற்றும் சரவண பெருமாள் சுருதி அவர்களின் வளைகாப்பு வைபவம் அந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ஆனந்த் சாந்தி தம்பதியர்கள் குழந்தை அன்விதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனாவும் இருக்கிறது யோசனை குழம்பத்துல மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடத்துல ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் can தண்ணி.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. ஊறுகா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் அமெரிக்கா மற்றும் உயர்திரு திருச்சி குமாரண்ணன் அவர்கள் தகப்பனார் காலஞ்சென்ற ராமசுவாமி ஐயா பிள்ளை அவர்களின் நினைவு நாள் திதிப்படி நினைவு நாள் இன்று ராமசாமி பிள்ளை ஐயா நினைவு நாள் திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில பொருள்களை வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் சிதம்பர சுப்பு அக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் மருமகள் சுருதி இவர்களின் வளைகாப்பு வைபவம் புதன்கிழமை இந்த வளைகாப்பு சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று ஆசான் திருவடி வந்து வேண்டுகிறோம். மற்றும் ஆனந்த் ஆனந்த் சாந்தி தம்பதி குழந்தை அன்விதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா மனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்புல மற்றும் பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம். நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. ஓம் அகத்தீசாய நம.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்களா மாவா?
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க.
ஆ, வாங்கக்கா.
முந்நூறு பேர் வரிசை நிற்கிறீங்க, நீங்க வந்த உடனே வந்துட்டீங்க. இந்த வருஷம் கிடையாதுனாக்கா முந்நூறு பேர் உள்ள இருக்காங்க.
அக்கா தள்ளு.
உள்ள போங்கம்மா, அப்படியே உள்ள போங்க. உள்ள போங்க, உள்ள போங்க.